السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جنة كلام ومغفرة مقام ونور اجسام ودين اسلام اللهم حب لنا ايمانا واستقامة وعفوا وعافية اللهم إنا نسألك الهدى والتقى والنقى واللفاف والغنى. اللهم عافنا ورزقنا وجبرنا بالعمال السالحة اللهم تبل حياتنا بالعمال السالحة اللهم إنا نسألك الهدى والتقى والنكى واللفاف والغنى اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت منك الجد إنك على كل شيء قدير اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين اللهم صل على محمد عدد خلقه ورعلا نفسه وإذن الترشه ومداد كلماته سبحان الله وبيمده عدد خلقه ورضا نفسه وإذن الترشه ومداد كلماته أما بعد رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد الرسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد الرسول الله صلى الله عليه وآله وسلم وسلم أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم ومن يعص الله ورسوله ويتعدى حدوده يدخله نارا خالدين فيها وله عذاب مهين وعن ابي حمزه انس بن مالك رضي الله عنه خادم رسول الله صلى الله عليه واله وسلم وآل قال لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه ரவாகுல் புகார் வல் முஸ்லீம் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவணிக்க அலஹம் இல்லா அல்ஹம் துல்லாஹி சாந்தியும் சமாதானமும் கருணை மிக்க காரூ காரூன்ய நபி சல்லாஹு அலை வாலி வசல்லாம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தாரர்கள் அகல பைத்துக்கள் சத்தியசகாபாக்கள் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து மறைந்த சித்திகள்கார் சாலிஹின்கள் இமாம்கள் முஹத்தீஸ் முஃபஸர் சுரஹாக்கள் மூமினான ஆண்கள் பெண்கள் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் பிள்ளை மனைவி மக்கள் பிள்ளை பிள்ளைகுட்டின் பேரம்பேத்தின் அனைவருக்கும் அல்லாஹ் நல்லருள் புரிந்து ஷஃபாத்திரி குறித்தான மக்களாக நமது வாழ்வின் நிலைகளை அல்லாஹ் இந்த உலகத்திலே சரிசெய்து நாம் நல்லபடியான மக்பூரான அமல்கள் செய்ய அல்லார்கள் வாழிப்பானாக யாரெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய அந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று முழு திட்டத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவானாக அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜும்ராவை நசீபாக்குவானாக அதனுடைய பொருளாதாரத்தையும் உடல் ஆஃபியத்தையும் தந்து நல்லபடி ஆக்க ஊக்கமாக செய்வதற்கும் அரக்கர்களுடைய ஆட்சி எங்கு நடந்தாலும் அதை தட்டி எறிந்து நல்லோர்களை கொண்டு வந்து நீதவான்களை நிலைநிறுத்தி நிலை நிறுத்தச் செய்வானாக குறிப்பாக சவுதியிலே நடைபெறக்கூடிய அடவாடித்தனமான செயல்கள் அதிகாரம் தனது களத்தில் இருக்கு என்று இஸ்லாத்திற்கு ஒவ்வாத மாணவி செல்லல்லாவலே அலே செல்லம் அவர்கள் காலத்தில் தடுக்கப்பட்ட அத்தனையும் கொண்டு வந்த இன்றைய அரக்கனுடைய ஆட்சியிலிருந்து அல்ல அந்த மக்களையும் அந்த நாட்டையும் அந்த ஊரையும் அல்ல பாதுகாப்பானாக அல்லாகவே நல்லடியார்களே நாம் இந்த உலகத்தை பொறுத்தவரை வாழ வந்தோமா வீழ வந்தோமா அல்லது நாம் விட்டு சென்ற அந்த நிலமத்துக்களை மீட்ட வந்தோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த உலகம் என்பது சந்தை மனம் இந்த உலகம் என்பது சதம் அல்ல இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை மனிதனுடைய வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட வயது வரை இந்த உலகத்தில் இருப்பான் அவனுக்கு இன்பம் கூடலாம் துன்பம் கூடலாம் நோய் நொடிகள் வரலாம் வராமல் இருக்கலாம் அல்லது அவன் நினைத்ததை அடைய முடியும் அல்லது அவன் நினைத்ததை அடைய முடியாது இந்த அடைய முடியும் முடியாது என்ற இரண்டு பகுதியிலே தான் இந்த மனிதன் முழு சமூகமும் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது ஆனால் அந்த அடைய முடியும் முடியாது என்பதற்கு மத்தியிலே முடியாது என்ற கேள்விகளிலே தான் அதிகமான மக்கள் நாம் சிக்குண்டு இன்னைக்கு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் கண்டது காட்சி கொண்டது கோலம் என்ற அடிப்படையிலே நமக்கு நஸ்ஸில் தோண்டியதையெல்லாம் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம் அல்லாஹ் குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு சொச்ச ஆயாத்துக்களில் அல்லாஹுஜுல்ல ஷாநூத்தா மனிதர்களுக்கு வேண்டிய அத்தனையும் சம்பூர்ணமாக்கிட்டான் மனிதனை படைப்பதற்கு முன் படைத்ததற்கு பின் மரணித்ததற்கு பின் இந்த முக்காலத்திலும் ஏற்படக்கூடிய அனைத்து நிலைகளையும் குர்ஆனில் வரிசை கிரமப்படுத்தி அல்லாஹ் கூறிவிட்டான் ஆனால் சத்தபியோ இல்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா என்று சொன்னான் அல்லாஹ் நாம் இன்றைக்கு எதை பின்பற்றி நடக்கிறோம் தொழுகையில் கூட நாம் தினமும் ஓதுகின்றோம் அத்தகையாத் அல்லாஹ் மசல் அலா முகமது வாலா அலி முகமது கமா சல்லை தாலா இப்ராஹீம் வாலா அலி இப்ராஹீம் இன்னக்க ஹமீதும் மஜீத் அந்த இப்ராஹிம் அலை சலாத்து வசலாம் அவருடைய மார்க்கத்தின் முழு நிலைகளைத்தான் பின்பற்றி அல்லா எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்து இறுதியாக முகம்மது ரசூலுல்லா சல்லுல்லாஹு அலி வாலி வசல்லாம் அவருடைய கரத்தில் எல்லா ஒப்படைத்தான் எல்லா நலனும் எல்லா பலனும் எல்லா விளக்கமும் கொடுத்து இந்த மனிதர்களுக்கு சட்ட ஷரீரத்தினும் வடிவை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் நிர்ணயிச்சிட்டான் அந்த குர்ஆனுடைய வாழ்வு இன்றைக்கு நமது நம்மிடத்தே இல்லாத காரணமாக இந்த உலகம் முழுவதும் சிரித்து சின்னா பின்னப்பட்டு சீரழிந்து இன்றைக்கு முஸ்லிம்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் படித்த அல்லாஹ்வை மறந்தோம் படைத்த அல்லாஹுடைய அவன் கொடுத்த கலாமை மறந்தோம் மாணவியுடைய வாழ்க்கை தடங்களை அதை சரியான முறையில் பின்பற்றாமல் வழி தவறிவிட்டோம் அதனால் எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு நமக்கு அடிகள் விழுந்து கொண்டிருக்கின்றது இதற்கு காரணங்கள் என்ன ரஹ்மான் ரஹீம் இல்லாஹிக்கும் அல்லா சொல்றான் அப்போ அந்த குர்ஆன் அவைகளை சரியாக நாம் பின்பற்றது கிடையாது ஒற்றுமை என்னும் நிறை ஒற்றுமை என்னும் அந்த மாணவின் வாழ்க்கையின் நெறிமுறைகளை சரியாக நாம் கடைபிடிப்பது கிடையாது ஏதோ கண்டது காலம் கொண்டது கோலம் வாழ்வதே நலம் என்று இன்றைக்கு நாம் உலகத்தில் கொண்டிருக்கோம் எது கூடும் கூடாது எது நமக்கு தோல்வி தரக்கூடியது பின்னால் நம்மை தோல்வியில் கொண்டு விடக்கூடியது என்பதை அறியா நிர்மூட மூடிகளாக இன்றைக்கு நாம் வாழக்கூடிய நிர்பந்தத்தில் இருப்பதன் காரணமாக அதிகமாக இந்த உலகத்தை நேசித்து கொஞ்சமாக இந்த தீனியை நாம் பின்பற்றுகின்றோம் தீனி என்றால் பரிசுத்தமானவை வெற்றிக்குரியவை நம்மை வெற்றி வாகையோடு ரப்பிடத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஏறுவாகனம் நம்பிக்கையும் இந்த தீனும் நாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு அதில் கொண்டு செலுத்துகின்றோம் அலி வாலிசல்லம் சொல்லும் போது கூட லா மார்க்கம் மிக மிக எளிதானது பின்பற்றுவதற்கு நடைமுறைக்கு எடுத்து நடப்பதற்கு ஆனால் அவைகளை நீங்கள் சிரமமாக ஆக்கி எண்ணிக்கொண்டீர்கள் என்று செல்லலாக அழை அறிவ செல்லம் சொல்கிறாங்க மார்க்கம் என்பது எளிதான வழி பின்பற்றுவதற்கு ஆனால் அந்த எளிதான வழியை நாம் மிக்க கடினமாக ஆக்கிக்கொண்டோம் இதெல்லாம் உதவுமாப்பா ஒவ்வொரு வாழ்க்கைக்கு ஏதோ அதர்த்து மார்க சொல்றானுங்க அதெல்லாம் கேட்டு நம்ம நடக்க முடியுமா முதல் முதல் உலகத்தை வாழ்ல பாரு அப்புறம் பேசிக்கிறோம் மௌத்துக்கு இன்னே உலவு காலங்கள் கிடக்கு மரணித்த பிறகு நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் மாலம் ரெண்டு வருது இசலாத்தில் செல்லல்லாவலை செல்லாம் சொல்கிறாங்க மனிதனுடைய சக்கராத்து வருவதற்குள் கருகரா வருவதற்கு முன் அவன் அல்லாவிடத்தில் நெங்கி நெருங்கி விட வேண்டும் தௌபா செய்து விட வேண்டும் விஸ்மில்லா ரஹ்மான ரஹீம் யாயுல்லு தூபு இரல்லா தௌபத்தா எல்லா ரசூலுக்கு இணக்கமான ஒப்புக்கொள்ளக்கூடிய பிரியமான தௌபா செய்ங்க என்ன பிரயோஜனம் இருக்கு கடலோரத்தில் நிறைந்து மீன்கள் இருக்கு நாம் காசு கொடுத்து வாங்கி போய் சாப்பிட்றோம் அந்த மீன் பிடிக்கும் திறமை நமக்கு இருந்தால் கடலில் பிடிச்சிட்டு வந்து அதற்குரிய காரண சாதனங்களை வைத்து நாம் சாப்பிட முடியும் ஆனால் இருக்கு அந்த இருக்கு என்பதை வெளியில் கொண்டு வந்து தான் புசிக்கக்கூடிய அளவிற்கு உண்டான வசதி இவனிடத்தில் இல்லை அதே போன்றுதான் குரான் இருக்குது சட்டங்கள் இருக்குது மாணவியின் வாழ்க்கை தடங்கள் இருக்குது அதை வாழ்க்கையில் எடுத்து இவன் கொண்டு வருவதற்கு உண்டான அந்த ஆயுத்தங்கள் இவனுடைய உள்ளத்தில் இல்லை சல்லா செல்லம் சொன்னாங்க ஜத்தீது ஈமானக்கும் கவுலிலா இலாஹ இல்லல்லா அல்லா முஹம்மது ரசூல்லா சல்லா செல்லம் ஈமானை தினமும் நீங்கள் புதுப்பித்து கொண்டு இருங்க ஏன்னா அடிக்க முடியும் பெயிண்ட் அடிக்க முடியுமா எந்த வகையில் நீ ஈமானை புதுப்பிப்பாய் இதெல்லாம் ஒரு கணம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு திறன்கள் நம்மிடத்தில் இல்லாத காரணத்தால் தான் ஷெய்தானின் ஆதிக்கங்கள் நம்மிடத்தை நிறைந்து நாம் இந்த உலகத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் பின் பொன் இந்த ரெண்டாம் நாம் பிரியப்படுறோம் இந்த பெண்ணையும் பொண்ணையும் தான் நாம் பிரியப்படுறோம் அது நமக்கு என்ன பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்குது ஒரு காலத்தில் நூறுரூவா நகை விற்றுச்சு அப்போ மக்களுடைய கரங்களில் நூறுரூவா பொருளாதாரங்கள் பார்ப்பது ரொம்ப அரிது அன்றைக்கி ஒரு நூறுரூவா இன்றைக்கி லட்சக்கணக்கின மதிப்பு ஆனால் இன்றைக்கி லட்சக்கணக்கில் போயிடுச்சு அந்த நகை அது ஒரு மண் இனம்தான் இரும்பு வெள்ளி உலோகப் பொருள் பிறகு காப்பர் பிறகு என்ன ஃபைபர் இப்படியெல்லாம் இந்த மண்ணுக்குள் அல்ல பல்வேறான மண் திட்டங்களை வச்சுருக்கான் அதிலே ஒன்று தான் கல்லை போன்ற ஒரு மலை தங்கம் அதை செய்திருந்திருக்கலாம் ஒன்றாக இருக்கலாம் அல்லது வெட்டி எடுக்கலாம் இது பூமிக்காக வேண்டி அவுத்தாதா என்று சொல்கிறான் குரான்ல அல்ல வஜாக்கும் சவான் செய்தாதான்றான்ல அப்போ இதை ஒரு மனிதன் லட்சக்கணக்கில் கொடுத்து நூறு ரூபாய்க்கு வாங்க முடியாத ஒரு காலம் இருந்தபோது இன்னைக்கு பல ஆயிரம் லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய வாழ்வுகள் வந்திருக்குன்னு சொன்னா காசு வந்து விட்டது பரக்கத்து ரஹமத்து வந்து விட்டது என்ற அர்த்தமில்லை இல்லை முனிவு லயணத்து வந்து விட்டது என்றுதான் அர்த்தம் யார் இந்த உலகத்தில் அதிகமான வெள்ளி தங்கம் பொருளை சேமிக்கிறாங்களோ குரோனா எல்லாம் சொல்லிவிட்டான் விஸ்முல்லா ரஹ்மான் ரையும் யக்னி ஜூனர் ரஹபவள் ஃபெவ்வா தங்கம் வெள்ளி வைகளை சேமிக்கக்கூடியவர்களுக்கு யவும யுகுமா அலையும் ஃபீ நாரி ஜகன் அமத்துக்குவாகும் அந்த பொருளை செப்பு உடைகளில் போட்டு காய்த்தப்பட்டு எப்படி தங்கத்தை உருக்கி தண்ணியாக ஊற்றிப் பிறகு கட்டியாகி நகை செய்கிறானோ அது போன்று எல்லாத்தையும் உருக்கி அவனது தத்த ஜாஃபா ஜுனுபுகும் எத்தனை ஆயத்தில் அல்லா சொல்கிறோம் அல்லாஹூ அக்பர் கோத்தே அல்லா பில்லா மாஷா அல்லாஹ் நாவூது பில்லாஹி மின்ஹா அத்தகைய கொடூர தண்டனைகள் இருந்து நம்மளை அல்லா நம்முடைய குடும்பத்தார்களை குட்டிகளை கியாமன் ஒனினால் வரை அல்லா பாதுகாப்பானாக வெற்றிக்குரிய சமூகமாக நம்மை ஆக்கி வைப்பானாக அல்லாஹிமின் நல்லடியார்களே இஸ்லாமிய வாலிப தோல தோழிகளே பின்னால் ஒரு வாழ்வு உண்டு அந்த வாழ்விலே நாம் என்ன செய்ய போய்கின்றோம் என்பதை விட அந்த வாழ்வு நமக்கு வெற்றியாக அமைய வேண்டும் என்ற திட்டத்தை இங்கு நாம் வகுக்கணும் அப்படி வகுக்காத ஒரு காரணம்தான் நிர்மூலத்தனமாக இந்த பொருளை சேமிக்கிறோம் திடீர்னு ஒரு நாள் ஏறுதுன்றான் திடீர்னு இறங்குதுன்றான் அப்போ ஏறுற அன்னைக்கு தங்கமே உலகத்தில் இல்லை இறங்குற அன்னைக்கு தங்கமே நிறையா கொட்டிடுச்சுன்ற அர்த்தம் நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் அல்லா சொல்றான் பிஸ்மில்லா ரஹ்மான் இரஹி மதா உத்யா குரூர் குல் மதா உதுயா கலீ உங்கள் அறிஞர்கள்கிட்ட போய் கேளுங்கள் குரான் எடுத்து படிங்க தமிழ் குரானை படிக்காதீங்க நிர்மூட முடியலே குர்ஆனை அரபியின் மூலமாக நீங்கள் ஓத கற்றுக்கொள்ளுங்கள் அந்த குர்ஆனின் அனைப்பு உங்களிடத்தை இருந்தால் ஒம ஷெஃபாத் அல்லாஹ் சொல்கிறான் இந்த குர்ஆன் நமக்கு கபூர்ல ஷிபார் செய்யும் ஷெஃபாத் செய்யும் வாதாடும் மலக்கல் மௌத்துகளை அந்த ம மலக்கல் கேள்வி கேட்கக்கூடிய சுவால் இருக்காங்கள்ல கிராமன் காத்திபீன் முன்கர நெக்கிர் நாலு பிரத்யேகமான மலக்குகள் நம்மள்கிட்ட சாட்டப்பட்டிருக்காங்க துனியாவில் ரெண்டு கபூரில் ரெண்டு அவர்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் நாம் எதை செய்ய முடியும் எதை கொண்டு வெற்றி பெற முடியும் எந்த தஃப்தரை நாம் மறைத்து ஒழித்து கொண்டு போக முடியும் ஒரு காலமும் ஒன்றும் செய்ய முடியாது லாஷை ஒன்றுமே இல்லை அவ்வளோதான் உலகத்தில் வா பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்தோம் புள்ளை பித்தோம் கட்டி கொடுத்தோம் சொத்து சுகத்தோடு இருந்தோம் அனுபவித்தோம் மனைவி அனுபவித்தோம் போய் சேர்ந்துட்டோம் இதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்க அந்த வாழ்க்கைக்கு நீடிபடி காலமான வாழ்க்கை அதுக்கு அழிவும் இல்லை ஆக்கமும் இல்லை ஊக்கமும் இல்லை அமல் இருந்தாலே தவிர அங்கே வெற்றி பெற முடியாது அல்லாஹ் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காமிக்கிறான் தில்கூது அல்லாஹுடைய சட்டம் குரான் அதில் வருகின்றது அல்லாவுடைய சட்டம் ஹதீஸ் அதிலே சொல்லப்படுவதெல்லாம் பின்பற்றுவதெல்லாம் மாணவியுடைய திட்டம் ஹதீஸ் கியா சரியத்தின் திட்டம் தில்கஹுதுல்லா இந்த அல்லாவுடைய சட்டம் இருக்க அந்த எல்லை அதை ஒமத்திவில்லாக வர சூழகு ரசூலுக்கு அரசூலுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் அல்லரசூலுக்கு முழுக்க கட்டுப்படக்கூடியவர்கள் யுதுஹில் ஹு ஜன்னா தின் தஜிரி மின் தஹில் அன்ஹார் நீராறுகள் பாலாறுகள் மதுவாறுகள் இன்னும் சொர்க்கத்துக்கு கீழால் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த ஆறுகள் நிறைந்த ஆறுகள் நிறைந்த ரஹமத்திற்குரிய சுவனபதியில் அவர்களை நாம் விளையச் செய்வோம் அவர்கள் அதை விட்டு வெளியாக மாட்டாங்க பச்சக்கன்னு ஒட்டிக்கிடுவாங்க பதாலி கௌசுல் இது அவர்கள் இந்த உலகத்தில் பட்ட கஷ்டத்துக்கு மகா பெரும் வெற்றி என்றான் மூமி நான்வங்களுக்கு முனாஃபிக சொல்கிறான் வமையசில்லாக உலகு அல்லாஹ் ரசூலுக்கும் மாறி புரிந்து இந்த உலக உலகத்தை கெதி என்று கொண்டு வாழ்ந்தவர்கள் வயத்த ஹுதூதகு அவர்களுடைய அந்த எல்லை அவருடைய திட்டங்கள் இந்த சட்டங்களை மதிக்காமல் வாழ்ந்தவர்கள் இதுகில் நாரா நரகத்திலே அவர்களை நுழைவிக்கப்படும் ஹாலிதீன ஃபிஹா அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் ஒரு விட்டு ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட அவர்களுக்கு அந்த அதாபு குறையாது கூடிக்கொண்டு தான் இருக்கும் உலகும் அதாபு முஹீன் தங்கரம் செய்யப்பட்ட கொடூரமான அதாபு அவர்களுக்கு அந்த நரகத்தில் இருக்கின்றான் மூமினுக்கு சொர்க்கத்தை சொல்லிவிட்டான் முனாஃபிக்க்களுக்கு நரகத்தை சொல்லிவிட்டான் இஸ்லாத்தை ஏற்று அதன் வழி நடக்காத முனாஃபிக்கின்களுக்கு இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ பெரிய தண்டனை வச்சுருக்கான் பாருங்க அப்போ இந்த உலகம் சதம் அல்ல இந்த உலகத்தை சதமாக எண்பவர் எண்ணுபவர்களும் இந்த உலகத்தில் சரியாக வாழ முடியாது ஆகையினால் நாம் சத்தியத்தை கொண்டு வாழ்வதற்கு முதல்ல நம்பிக்கை தேவைப்படுது இரண்டாவது அதில் வரும் சோதனைகளை நாம் தாங்கி அவைகளை அல்லாவிடத்தில் கேட்டு நீக்கி மன்றாடி அவைகளில் சொகுசான வாழ்வை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் மூன்றாவதாக அல்லாஹ் ரசூலிட்ட கட்டளைக்கு ஒரு சிறிய மாறு கூட தரப்பத்தை ஐன் கண் சிமிட்டி அப்படி தூக்குறதுக்குள்ளே எந்த மாறும் செய்யக்கூடாது நாம் மிகச்சிறந்தவர்களாக வாழ முடியும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே உண்மை விசுவாசத்தை பெற்று வாழ்வதற்கு மார்க்க ஞானம் மார்க்க விளக்கம் மாணவியின் வழித்திட்டங்களை நாம் அதிகமாக அறியணும் ஏதோ எல்லாத்து மாதிரி ரொட்டினாக படுத்தோம் எந்திரிச்சோம் வியாபாரத்துக்கு போனோம் சாப்பிட்டோம் பேண்டோம் மோண்டோம் மனைவியிட்ட உறவு கொண்டோம் புல்ல விற்றோம் அவங்களுக்கு நகை நட்டுக்களை வாங்கி கொடுத்தோம் போல்ட்டு நட்டுக்களை போட்டுக்கிட்டு பலசரை ஓட்டணும் அப்படி நமது வாழ்வில் இருந்து விடுவோமே ஆனால் ஹை ஹாத்த ஹை தூ மாதூ ஆஹா நம்ம பற்றிருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்கே லேசான வேதனை அல்ல மரணத்திலும் கேள்வி வழக்குகள் அதற்கு தக்கனா தான் உயிரை வாங்குவாங்க நல்லவனாக இருந்தால் நல்ல நிலையில் அருகுபோவு கெட்டவனாக கெட்டவனாக இருந்தால் கெட்ட நிலையில் அருகுபோவு அவர்களால் தாங்க முடியாது அதனால் நாம் உலகத்தில் அதிகமாக தகுபா செய்வதுடன் நாம் மேல் ஆதரவு வைத்து ரஹ்மானிடத்தில் ரப்பு விடத்தில் ரசூல் இடத்தில் நாம் தௌபாவை முன்வைக்கின்ற பொழுது நாம் மிக தெளிவான வாழ்க்கை வாழ முடியும் நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள அல்லாஹுடைய அனுகிரகத்தை அணுகி பாவங்களை விட்டும் தூய்மை பெற நல்ல பல அமல் செய்ய அறிந்து நாம் தவறை கலைந்து செயல்படுவோம் அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தந்தல்வதுடன் நிரந்தரமான மார்க்க வெற்றியின் பக்கம் அல்லாஹ் நம்முடைய பாதங்களை ஸ்தலப்படுத்தி பதித்து விடுவானாக நசுருமின் அல்லாஹி வதூன் முமினின் என்ற சுபச்சேதியை நம் அனைவருக்கும் தந்துருவானாக யா அல்லா எங்களுடைய வாழ்வை அகப்புறத்தை தூய்மைப்படுத்துவதுடன் முக்காலத்திலும் ஏற்பட்ட குற்றங்களை நீக்கி இனி எங்களிடத்தே குற்றம் வராமல் எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு பிஹக்கி லா இலாஹி இல்லா முஹமது ரசூலுல்லா சல்லா அலேசு என்ற களிமாவை உணர்ந்து செயல்படும் ஒரு அழகான திட்டத்தை எங்களுக்கு தந்து வெற்றியை நோக்கி இந்த குடும்பத்தையும் எங்களுடைய மனை மக்களையும் குட்டிகளையும் சமூகத்தையும் கொண்டு செல்ல எங்களுக்கு அருள்வாளி எங்களுடைய ரிசுக்கை விசாலமாக கொடு கஷ்டம் உடையவர்களை ஆட்சியாளர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாத அப்படி இருந்தால் அவர்களை ஒதுக்கிவிடு கங்கடம் கட்டி முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்று செய்கின்ற கருவு அறுக்கப்பட்டவர்கள் எங்களை விட்டும் ஒதுக்கி விடு அவர்களை விட்டும் எங்களை ஒதுக்கி சிறப்பானவர்களாக ஆக்கு உன்னுடைய உதவி அனுகிரகமும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் பிஹ்கி இல்லல்லா இல்லல்லாஹ் அல்லா முகமது என்ற மக்களுக்கு நீ கொடு நாங்கள் யாரையும் துவேசிக்காமல் எங்களை யாரும் துவேசித்து அதாபை ஏற்படுத்தி விடாமல் உன்னுடைய பாதுகாப்பை எங்களுக்கு கொடு இன்னா நஸ்ஸல் நதிக்கிற வ இன்னா லஹா லஹூ லஹாபின் என்று சொன்ன ரஹ்மான் ரப்பே எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ தந்தர்கள் எங்களுடைய மனைவி மக்கள் உற்றார் ஒரு மனால் nodeId வரை வெற்றி கொடு ஃக்கது ஃபாஸ ஃபவுஸன் அதீமா பக்கம் எங்களை கொன்று செல் வா ஆகிர் தாவானால் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாம் அஸ்லிம் தஸ்லீம் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாதுஹு ஃத்தபியூனி அலா இஸ்லாம் வ அத்துனி மினல் முஸ்லிமீன்